அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், தேவனுக்குரியவைகளை தேடும்படி தேவனுக்குரியவைகளை நான் மேன்மை பாராட்ட வேண்டும். உங்க வாழ்க்கையில நீங்க மேன்மை பாராட்ட வேண்டும். எதை குறித்து? தேவனுக்குரியவைகளை குறித்து மேன்மை பாராட்ட எனக்கு இடம் உண்டு. வேதம் சொல்லுகிறது, தேவனுக்குரியவைகளை குறித்து நீங்கள் தேட வேண்டும். பொதுவாக மனுஷனுக்குரியவைகள் என்றால் என்ன அப்படி என்றால், எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம் என்று அவனுக்கு ஒரு கவலைகள் வரும். என் பிள்ளைகளை எப்படி காப்பாற்றுவேன், என்னோட வாழ்க்கை எப்படி போகும், என் லட்சியம் என்ன ஆகிறது, இது மனுஷனுக்குரியவைகள். அப்போ மனுஷக்குரியவைகள் அவன் சிந்திக்கிறான் என்றால் அவனுக்குள்ள ஒரு ஆவி இருக்கு, மனுஷாவி, மிருகாவி இல்ல. பாருங்க, மனுஷாவி மாறிடுச்சு, அது மிருகாவி. ஒரு மனுஷனுக்கு கோபம் வந்ததா அது மிருகம். மனுஷனுக்கு கோபம் வரக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, மனுஷாவில கோபங்கள், பொறாமைகள், எரிச்சல்கள் வரும் பொழுது உன் ஆவி மிருகாவியாக மாறுகிறது. ஆனால் தேவனுக்குரிய தேட வேண்டும் என்றால் தேவனுக்குரிய ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவி உன்னிடத்தில் வரும் பொழுது நீ தேவனுக்குரியவைகளை தேடுவாய். மனுஷாவி உள்ளவன் மனுஷனுக்குரிய அறிவான். சில நேரத்தில் நீங்க சொல்லலாம், எனக்கு தேவனை அறிய முடியல, வேதத்தை வாசிக்க முடியல அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? உங்க ஆவியில அவரை தேட முடியாது. ஆண்டவர் சொன்னாரு, அவர் பரலோகத்துக்கு போறதுக்கு முன்னாடி tamil சீஷர்களை பார்த்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய ஆவியே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். தேவனுக்குரிய உங்களுக்கு வேணும் என்றால் ஆவியை பெற்ற ஜனமாய் இருக்க வேண்டும். சபைக்குள்ளே தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். பாருங்க, ஒரு மனுஷன் பேசும்பொழுது அவன் மனுஷனுக்குரியவை பேசுகிறானா தேவனுக்குரியவை பேசுகிறான் அறிந்து கொள்ளலாம். அவங்க வாயை திறந்தால் என்ன பேச்சு நம்ம தெரிந்து கொள்ளலாம். உங்களை பார்த்து இவன் தேவனுடைய ஆவி பெற்ற ஜனம் என்று சொல்ல வேண்டும். இதை தீர்க்கதரிசனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். சபைக்குள்ளே வெளிப்பாடுகள் வர வேண்டும். ஆவி பெற்ற புருஷர்கள் எழும்ப வேண்டும், ஆவி பெற்ற ஸ்திரீகள் எழும்ப வேண்டும், தீர்க்கதரிசிகள் எழும்ப வேண்டும். சபைக்குள்ளே வெளிப்பாடுகள் புறப்பட வேண்டும். மனுஷ ஆவி வெளிப்படக்கூடாது என்று ஆவியானவர் சொல்லுகிறார். ஒரு சாட்சியாக ஒரு வசனம் கவனிப்போம். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 38வது வசனத்திலே, அப்பொழுது பார்வோன் தன் ஊழிக்காரனை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற மனுஷனை போல வேறொருவர் உண்டோ என்றான். பார்வோன் சொல்றாங்க, அந்நிய சொல்றான், எகிப்து ஆவி சொல்லுது யோசேப்பை பார்த்து, இவன் தேவ ஆவியை பெற்றவன். நம்மை பார்த்து சொல்ல முடியுமா? இந்த மகளா, இந்த மகனா தேவ ஆவி பெற்றவர்கள்? அப்படி என்றால் என்ன? அவன் பார்வோனுக்கு ரகசியத்தை வெளிப்படுத்தினான். எகிப்தினுடைய எதிர்காலம் யோசேப்பு கையில இருந்ததுங்க.
இந்த தேசத்துடைய எதிர்காலம் சபை கையில இருக்குங்க. இந்த தேசத்தினுடைய எதிர்காலம், தேசத்துடைய சந்தோஷம் எல்லாமே சபை மக்கள் இருக்கிற வாலிபர்கள் எல்லாரும் புருஷன்மார்கள் கையில இருக்குங்க. அதை அறிந்து கொள்ளாமல் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எகிப்து பஞ்சத்துல இருக்கக்கூடாது என்று தேவன் யோசேப்புக்கு தம்முடைய ஆவி அளவில்லாமல் கொடுத்தார். சபைக்குள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பணும். பாருங்க, தீர்க்க தரிசனம் என்றால் என்ன? சில பேர் பார்த்தென்றால் முடிந்த கதையை பேசுவார்கள். நீ இப்படி இருந்தா அப்படி இல்ல, இனி அவங்க நடக்க போற காரியம் அவங்களுக்கே தெரியும். தீர்க்க தரிசனம் என்று சொல்லி அவங்க கிட்ட வார்த்தை வாங்கி அவங்க கிட்டே சொல்ற தீர்க்க தரிசனம், இதெல்லாம் தீர்க்க தரிசனம். வெளிப்பாடுகள் வர வேண்டும், அதான் தீர்க்க தரிசனம். தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டு அது சபைக்கு சொல்லுகிற மக்கள் எழும்ப வேண்டும். வேதம் சொல்லுகிறது, தேவனுக்குரியவைகளை வெளிப்படுத்தும்படி தேவனுக்கு ஒரு மனுஷன் தேவை, ஒரு மனுஷி தேவை. எரேமியா, எசேக்கியேல், ஏசாயா, தீர்க்கதரிசிகள், எஸ்ரா, நெகேமியா, இவர்களாம் யாருங்க? இவங்கெல்லாம் தேவ ஆவி பெற்ற ஜனங்கள். இவர்கள் தம்முடைய தேசத்துக்கு என்ன சொன்னார்கள் தெரியுமா? வரப்போற அழிவை குறித்து பேசினார்கள். நீங்க இப்படி இருந்தா இப்படி ஆயிடுவீங்க, தேவனை தேடுங்க, தேவனை தேடுங்க. முடிந்த கதையை பேசுகிறவர்கள் தீர்க்கதரிசி அல்ல. நடக்கிற அவங்களுக்கே மக்களுக்கே தெரிந்த காரியங்களை மறுபடி மறுபடி வெளிப்பாடு என்று சொல்லிக்கொண்டு சொல்லுகிற ஜனங்கள் அல்ல. எரேமியாக்கள் எங்கே? எசேக்கியேல் எங்கே? எஸ்ரா எங்கே? நெகேமியா எங்கே? நீதான் அந்த நெகேமியா, நீதான் பரிசுத்தவான். நீ எழும்பு, கர்த்தருக்காக ஆவியை பெற்றுக்கொண்டு அவருடைய வெளிப்பாடை மக்களுக்கு சொல். ஆமென்.